அன்பானவர்களே, இஸ்ரேல் தேசத்தின் 12 கோத்திரங்கள் 2 ராஜ்யங்களாக பிரிந்த பிறகு அநேக ராஜாக்கள் அவர்களை அரசாண்டனர். அதில் இஸ்ரேல் ராஜ்யத்தின் ராஜாவாகிய யெரொபெயாம் அந்த ஜனங்களை சாலமோன் கட்டின தேவாலயத்திற்கு, அதாவது மீண்டும் ஜெருசலேமுக்கு போகாதவாறு தான் மற்றும் பெத்தேலில் பொன் கன்றுக்குட்டியின் விக்கிரகங்களை வைத்து இஸ்ரேல் ஜனங்களை விக்கிரகாராதனைக்கு வழிநடத்தினார். இதனால் அந்த 10 கோத்திரம் தேவனை விட்டு விலகி தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்து சோரம் போயினர். இவர் மட்டும் இல்லாமல் இவருக்கு பின் வந்த பாஷா, உம்ரி, ஆகாப் போன்ற அநேக ராஜாக்கள் ஜனங்களை தவறாக வழிநடத்தினர். இதன் விளைவாக தேவன் இந்த 10 கோத்திரத்தை சல்மனேசர் எனும் அசீரிய ராஜாவின் கையில் ஒப்புக் கொடுத்தார். இவர் அவர்களை சிறைப்பிடித்துக் கொண்டு போய் புறஜாதிகளோடு சம்பந்தம் கலக்கும்படி செய்துவிட்டார். அப்படியென்றால் மற்ற 2 கோத்திரமான, அதாவது யூத ராஜ்யம் என்ன ஆனது என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.